ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முகலாய பேரரசர்களோட நிர்வாகத்தை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து அடுத்த நிர்வாகத்தை பற்றி பார்க்கலாம். ஜமீன்தார் முறை, கட்டிடக்கலை இதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். லாஸ்ட்டாக ஒரு shortcut, முக்கியமான shortcut சொல்லியிருக்கேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இதில் வந்து புக் பேக் ஆன்சரும் வந்து பார்த்தரலாம். அவங்களோட ஜமீன்தார் முறை வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அதை ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த நில உரிமையை வசூலிக்க வந்து ஆல்ரெடி ஒருத்தவங்க அவங்க வந்து அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க தான் வந்து வசூலிப்பாங்களாம். அந்த ஜ அந்த சட்டத்தையும் ஒழுங்கையும் பார்க்குறவங்களும் யாராக இருந்தாங்க, அந்த ஜமீன்தாரர்கள். அவங்களுக்கு வந்து உரிய ஒரு குறிப்பிட்ட ஒருத்தவங்களை அனுமதித்து அவங்க தான் வந்து ஜமீன்தார் அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டிருந்தாங்க. அவங்க தான் அந்த சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் வந்து பாதுகாத்துட்டு வந்துட்டுருக்காங்க வந்திருக்காங்க. பதினாறாம் நூற்றாண்டில் தான் வந்து அந்த ஜமீன்தார்களுக்கு வந்து பரம்பரை உரிமையை வந்து கொடுத்துருக்காங்க. பதினாறாம் நூற்றாண்டில் தான் வந்து அந்த ஜமீன்தார்களுக்கு வந்து பரம்பரை உரிமை வந்து அளிக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு கீழே வரி வசூலுக்கு வந்து அவங்களுக்கு கீழேயும் வந்து அதிகாரிகள் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதும் வந்து அந்த பதினாறாம் நூற்றாண்டில் தான் வந்து அவங்க வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த நிலங்கள் யாருக்கு வழங்கப்பட்டுச்சு அப்படின்னா, அது சில அறிஞர்களுக்கும் ரொம்ப பக்தி உடைய ஒரு பெரியவங்களுக்கும் தான் வந்து அந்த குறிப்பிட்ட ஆளுகளுக்கு இது மட்டும்தான் அந்த நிலம் வந்து அவங்க வந்து வழங்கியிருக்காங்க. அந்த ஜமீன்தார் வந்து நிலத்தை வந்து வழங்கியிருக்காங்க. அந்த நிலங்கள் எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா, சுயயூர்கள் அப்படின்னு தான் வந்து அந்த நிலத்துக்கு பேர் வந்து சுயயூர்கள் அப்படின்னு வந்து அழைச்சிருக்காங்க. அவங்களோட சமய கொள்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அக்பர் வந்து ரொம்பவே ர தாராள மனப்பாக்க உடையவர். அதனால் வந்து அவர் வந்து அவ்வளோவா பெருசாக அந்த ஜாதி மதம் வேறுபாடெலாம் வந்து அவரை வந்து அவர் வந்து பார்க்க மாட்டார். முன்னாடி அந்த அக்பரை பற்றி பார்த்தப்ப சொன்னேன் இல்லையா, அவர் வந்து தாராள அதாவது ஜாதி இந்த மதம்லாம் வந்து பார்க்க மாட்டார். அவங்க அவங்களோட அந்த அரசவையில் வந்து யார் இருந்தாங்க அப்படின்னா, போர்ச்சுகீசிய கிறிஸ்தவ பாதிரியார்கள் கூட அங்கே வந்து அவர் அனுமதிச்சிருந்தார். ஆனால் அவருக்கு வந்து அந்த அனைத்து எல்லா மதங்களையும் இணைத்து ஒரு ஒரு மத கொள்கை உருவாக்கணுங்கிறதுக்கான அவர் ஒரு மத கொள்கை வந்து உருவாக்கி இருக்கார். அந்த அந்த மதத்துக்கு பேர் என்ன அப்படின்னா, கொள்கைக்கு பேர் என்ன அப்படின்னா தீன் இலாஹி அப்படிங்கிறத வந்து அந்த கொள்கைக்கு பேர். ஆனால் அதை வந்து ஜஹாங்கீரும் ஷாஜஹானும் வந்து அதை வந்து அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அவுரங்கசீப் வந்து ஒரு அவர் வந்து அவரோட ஜாதியில் தான் வந்து அதிகம் ஈடுபாடு காமிச்சனால அவர் அவர் வந்து அந்த கொள்கையை வந்து அவர் வந்து பின்பற்றலை, அவர் வந்து ஏற்றுக்கலை. அவரோட அந்த முஸ்லீம் அந்த ஜாதியை மட்டும்தான் அவர் வந்து ஏற்றுக்கிட்டு இருந்திருக்காரு. யார்? அவுரங்கசீப். அவுரங்கசீப் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணலை. யார் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஜஹாங்கீரும் ஷாஜஹானும் தான் வந்து அதை பின்பற்றியிருக்காங்க. அக்பருக்கு பின்னாடி வந்து ஜஹாங்கீரும் ஷாஜஹானும் தான் வந்து அந்த ஜாதி மத கொள்கையெல்லாம் வந்து பார்க்காம வேறுபாடு பார்க்காம வந்து பார்த்துருக்காங்க. எல்லாத்தையும் ஒரே ஆளாக பார்த்துருக்காங்க. ஆனால் அவுரங்கசீப் வந்து அதை வந்து ஏற்றுக்கலை.
கலை கட்டிடக்கலை எப்படி இருந்துச்சு அப்படின்னா இது யார் முத முத அறிமுகப்படுத்தியிருக்காரு அப்படின்னா பாபர் தான் வந்து பாரசீக கட்டிடக்கலை முறையை வந்து அறிமுகம் செஞ்சுருக்காரு. அவர் எங்கே எங்கெல்லாம் அந்த கட்டிடம் அவர் கட்டின கட்டடம் எங்கே எங்கே இருக்குது அப்படின்னா ஆக்ரா, பியானா, டோலாப்பூர், குவாலியர், கியூல் அப்படிங்கிற இடத்துலலாம் வந்து பாபர் கட்டின கல கட்டிடம்லாம் அங்கே இருக்குது, அந்தந்த பகுதியில் வந்து இருக்குது. ஹுமாயூன் கட்டின அரண்மனை வந்து டெல்லியில் இருக்குது. அதுக்கு பேர் என்னென்னா தீன் இஃபானா அப்படிங்கிறத வந்து அந்த அரண்மனையோட பேர். ஆனால் ஷெர்ஷா வந்து அதை இடிச்சிட்டார். பின்னாடி வந்து ஷெர்ஷா வந்து அதை வந்து இடிச்சிட்டார். தீன்பனா முன்னாடி சொன்னேன் இல்லையா, தீன்பனா நகரத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னா ஹுமாயூன் தான். அங்கே வந்து ஒரு அரண்மனையை கட்டியிருக்காரு. ஆனால் அதை வந்து ஷெர்ஷா வந்து இடிச்சிட்டு வேறு கட்டிடம் வந்து கட்டியிருக்காரு. அந்த கட்டிடத்தோட பேர் என்ன அப்படின்னா புராண கிலா அப்படிங்கிற கட்டிடத்தை தான் வந்து ஷெர்ஷா வந்து கட்டியிருக்காரு. அவர் கட்டின மிக முக்கியமான நினைவு சின்னம் எங்கே இருக்குது அப்படின்னா பீகாரில் வந்து சசாரம் என்னும் இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. அவர் கல்லறை, அவர் கட்டின ஷெர்ஷா கட்டின கல்லறை வந்து பீகாரில் சசாரம்ங்கிற இடத்துல தான் வந்து அவர் கட்டின கல்லறை வந்து இருந்திருக்கு. வேறு என்ன கட்டிடம் வந்து அக்பரால் வந்து கட்டப்பட்டுச்சு அப்படின்னா திவான் இ காஸ், திவான் இ ஆம், பஞ்ச்மஹால், ரங் மஹால், சலீம் சிஸ்டின் கல்லறை, புலந்தர் வாசா இதெல்லாம் வந்து அக்பர் வந்து கட்டின கட் கட்டடம். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது, இதையும் பார்த்துக்கோங்க. சிக்கந்தாராவில் வந்து அக்பரோட கல்லறை இருந்துச்சு இல்லையா, அதை வந்து யார் நினை அதாவது பாதியிலே அதை வந்து விட்டுட்டாங்க. ஆனால் அதை நிறைவு செஞ்சவர் யார் அப்படின்னா ஜஹாங்கீர் தான் வந்து அந்த கட்டடத்தை வந்து முழுமையாக கட்டி முடிச்சிருக்காரு. அப் வேறு என்ன கட்டியிருக்காரு அப்படின்னா நூர்ஜஹானோட தந்தை இருக்கார் இல்லையா, அவரோட கல்லறையை வந்து ஜஹாங்கீர் தான் வந்து கட்டியிருக்கார். நூர்ஜஹானோட தந்தையோட கல்லடை கல்லறையை வந்து ஜஹாங்கீர் தான் கட்டியிருக்காரு. அந்த தந்தை பேர் என்ன அப்படின்னா இம்மத் உத் தௌலா. அவரோட கல்லறை தான் வந்து ஜஹாங்கீர் வந்து கட்டியிருக்காரு. ஜஹாங்கீர் வந்து ரெண்டு தான் கட்டியிருக்காரு. அக்பரோட கல்லறையும் நூர்ஜஹானோட தந்தையோட க கல்லறையும் வந்து ஜஹாங்கீர் தான் கட்டியிருக்காரு. ஷாஜஹான் என்ன கட்டியிருக்காரு அப்படின்னா ஷாஜஹான் காலத்தில் தான் வந்து கட்டிடக்கலையே ரொம்ப சிறப்பு வாய்ந்திருக்கு. இவர் எங்கே கட்டியிருக்காரு அப்படின்னா ஆக்ராவில் உள்ள முத்து மசூதி, ஜூமா மசூதி வந்து ஷாஜஹான் கட்டின கட்டிடக்கலை தான் வந்து கட்டியிருக்காரு. அவுரங்கசீப் வந்து என்ன கட்டியிருக்காரு அப்படின்னா அவுரங்கசீப் வந்து கட்டிடக்கலையில் அவ்வளோவா ஈடுபாடாக இல்லை, அவரோட மகன் தான் கட்டியிருக்காரு. அந்த கல்லறையோட பேர் என்ன அப்படின்னா பிபி பிபிகா மக்பாரா என்னும் கல்லறை தான் வந்து அவுரங்கசீப்போட மகன் கட்டியிருக்காரு.
நெக்ஸ்ட்டு வந்து முக்கியமான இம்பார்ட்டன்ட் ஷாஜகான் கட்டின வந்து செங்கோட்டை, இதுதான் லாஸ்ட்டு. ஷாஜகான் கட்டின செங்கோட்டை எங்கே இருக்குது அப்படின்னா ஆக்ராவில் தான் இருக்குது. லால் குயிலா அப்படின்றத அதோட சிறப்பு பெயர். இது எப்போ எந்த வருஷம் கட்டியிருக்காரு அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒம்போதில் வந்து கட்டியிருக்காரு. எந்த இடத்துல அப்படின்னா ஷாஜஹானா பாத்தில் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்து கட்டியிருக்காரு. அது வந்து சிவப்பு நிற கற்களால் கட்டப்பட்டதனால் அது வந்து செங்கோட்டை அப்படின்னு வந்து அழைச்சிருக்காங்க. இதுதான் ஃபுல்லாக அவங்களோட கட்டிடக்கலை, சமய நிர்வாகம், மாகாண நிர்வாகம் எல்லாமே பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து புக் பேக் ஆன்சர் வந்து பார்க்கலாம். முகலாய அரசர்களோட shortcut சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து பார்த்துடலாம். முகலாய அரசர்களை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பாதுர் ஷா அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பாதுர் ஷா அப்படிங்கிறது வந்து பி அப்படிங்கிறது வந்து பாபர், ஹச் ஹிம் பாபரோட மகன் வந்து ஹுமாயூன் ஹச்சு. அடுத்து ஹுமாயூனோட மகன் வந்து அக்பர் வராரு, அவர் வந்து ஏன்னு வச்சுக்கோங்க. டி டீங்கிறது வந்து அதுக்கு அடுத்து யார் வராரு அப்படின்னா ஜஹாங்கீர் வராரு. டீயை வந்து ஜேன்னு நம்மளை வச்சுக்க வேண்டியதான். ஜஹாங்கீர் வராரு. அடுத்து ஜஹாங்கீரோட மகன் யார் அப்படின்னா ஷாஜஹான் வராரு. லாஸ்ட்டாக வந்து அவுரங்கசீப் வர வராரு. அவுரங்கசீப்புங்கிறது வந்து ஏ அப்படின்னு வச்சுக்கோங்க. பாதுர் ஷாங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு அடுத்து இவங்க தான் வருவாங்க அப்படின்னு வந்து நம்மளுக்கு வந்து டக்குன்னு கொஞ்சம் ஒரு க்ளூ மாதிரி நம்மளுக்கு வந்து இருக்கும். அதனால் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து புக் பேக் ஆன்சர் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் ஃபஸ்ட்டு வந்து இந்தியாவில் பாரசீக கட்டிட முறையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா வந்து பாபர் தான் வந்து அந்த பாரசீக கட்டிட முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. வந்து பாபர் தான் வந்து இதோட கரெக்ட் ஆன்சர். அடுத்து வந்து அக்பர் ராணா பிரதாப்பை எந்த போரில் தோற்கடித்தார்? போர் பார்த்தோம் இல்லையா, வந்து அக்பர் வந்து ராணா பிரதாப்பை எந்த போரில் வந்து தோற்கடிச்சிருப்பார்னா ஹால்டிகாட் போரில் தான் வந்து தோற்கடிச்சிருப்பார். அடுத்து வந்து ஷெர்ஷா டெல்லியில் யாருடைய அரண்மனையை அழித்தார்? யாருடைய அரண்மனையை அழிப்பார் அப்படின்னா ஹுமாயூனோட அரண்மனையை தான் வந்து அழிச்சார். இந்த இதுலேயே பார்த்தோம் இல்லையா. அதுக்கடுத்து தான் வந்து இன்னொரு கட்டிட வலை, அதாவது புராணகலா அப்படிங்கிற ஒரு கட்டிடத்தை ஒரு அரண்மனை வந்து கட்டியிருப்பார். ஹுமாயூனோட அழிச்சிட்டு அந்த இடத்துல தான் வந்து புராணகலா அப்படிங்கிற அரண்மனை வந்து கட்டியிருப்பார். இப்போ தானே பார்த்தோம், அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா வந்து அக்பர் தான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்றில் வந்து பார்த்தோம் இல்லையா, ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்றில் வந்து மன்சப்தாரி முறை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்து அக்பரோட வருவாய்த்துறை அமைச்சர் யார் அப்படின்னா வந்து யார் அப்படின்னா ராஜா தோடர்மால். அவருக்கு வந்து வருவாய்த்துறை அமைச்சர் இருந்தார் இல்லையா, அவர் வந்து ராஜா தோடர்மால் தான் வந்து இதோட கரெக்ட் ஆன்சர். இதோட சரியான விடை வந்து முடிஞ்சிருச்சு. வீடியோ வந்து ரொம்ப லாங்காக போகிறனால நாளைக்கு மீதி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்துடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.